ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆளுநர் பதவியிலிருந்து இங்கே வந்து இந்த கேண்டிடேச்சர் என்கின்ற வேட்பாளராக நிற்க வேண்டிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இன்னைக்கு நான் எங்களோட தொண்டர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது, அக்கா திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுனாங்க. நான் சொன்னேன், திரும்பி வந்துட்டேன்னு சொல்ல மாட்டேன், விரும்பி வந்திருக்கேன்னு சொல்ல அப்படின்னு சொன்னேன். ஆக விருப்பத்தோடு வந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்த அதற்கான வாய்ப்பையும் இப்ப கொடுத்திருக்கிறாங்க. நிச்சயமாக வெற்றி பெறுவோம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஒவ்வொரு முறை தமிழகத்திற்கு வரும்போது மக்கள் எவ்வளவு அபரிதமான அன்பை அவர்களுக்கு செலுத்தினார்கள் என்பதை பார்த்துக் கொண்டிருந்தேன். தம்பி Annamalai யும் பாத யாத்திரை செய்து கட்சியை பலப்படுத்தி இருக்கிறார். அதனால் நான் பாரத பிரதமர் அவர்களுக்கும் அகில பாரத தலைவர் அவர்களுக்கும் மாநில தலைவர் அவர்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, இது ஒரு கடுமையான முடிவு தான். இது வந்து இலகுவான முடிவுன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் இதுல இருந்து ராஜினாமா செய்யறேன்னு சொன்ன உடனே எல்லாரும் இவ்வளவு பெரிய ராஜ்பவனை, இவ்வளவு பெரிய பணியாளர்களை, இவ்வளவு ஒரு வசதியான வாழ்க்கைய விட்டுட்டா போறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்பவே நான் சொன்னேன், ஏதாவது எனக்கு வந்து இது வசதியை வந்து இதுல எனக்கு கிடையாது, மக்களோட இருக்கிறதா என்னோட வசதி அப்படின்னு நான் சொன்னேன். அதனால இது கடுமையான முடிவு தான். ஆனா வந்து அதை சொன்ன மாதிரி நான் இஷ்டப்பட்டு எடுத்த முடிவு, விரும்பி வந்திருக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா என்னோட உள்ள கிடக்கை சாமானிய மக்களோடு அவர்களோடு இருக்கணும். இந்த தொகுதியில கூட நான் வாக்காளராக தான் மக்களை அணுக போறேன், வேட்பாளரா இல்லை. ஏன்னா இந்த தொகுதியோட வாக்காளர் 40 வருஷமா அப்போ அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இந்த தொகுதியோட பிரச்சனை எல்லாம் தெரியும். அதே மாதிரி எனக்கு வந்து நான் வந்து ஒரு 24x7 24x7%. அது வந்து மருத்துவராக இருக்கும்போதும் சரி, மாநில தலைவராக இருக்கும்போதும் சரி, ஆளுநராக இருக்கும்போதும் சரி, அதே மாதிரி 24 மணி நேரம் உழைக்க காத்திருக்கிறேன்.
இருக்குது மக்கள் தீர்க்க.
நிச்சயமா பிரச்சனை இருக்குது. இப்ப எங்க வீட்டுல தண்ணி வந்து 3 அடிக்கு நின்னுது. தண்ணி வடிகிறதுக்கு 4 நாள் ஆச்சு. இது ஏதோ உடனே மழை அதிகமா வந்ததுன்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க. அப்படி இல்லை, இந்த டிரைனேஜ் கட்டமைப்பை அவங்க சரி செய்யல. இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் வந்து முதலமைச்சரா இருக்கலாம், இதுக்கு முன்னால் மேயரா இருந்தாரு. சிங்கார சென்னையை சிங்கப்பூர் சென்னையாக மாத்துவேன்னு சொன்னாரு, மாத்தல. ஆக இதையெல்லாம் மக்கள் என்று, அதனால தான் சொன்னேன், நான் வேட்பாளரை அணுக போறது இல்ல, வாக்காளர்களை ஒருவரா அணுகி உங்களோட குரலை நான் பார்லிமெண்ட்ல ஒலிக்கேன்னு சொல்ல போறேன். அதனால மக்களோடு மக்களா பழகும் போது எனக்கு மிகப்பெரிய பலம்னு நான் நினைக்கிறேன். இன்னும் வந்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவரோட ஒவ்வொரு கூட்டமும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டங்களாக அமைந்தது. தம்பி Annamalai யோட பாத யாத்திரை மிக பலம் வாய்ந்ததாக அமைந்தது. இது எல்லாம் எங்களுக்கு பலம் சேர்த்திருக்கிறது. இவ்வளவு தொண்டர்களோட உழைப்பும் இதுல இருக்கிறது. பூத் அளவுல நாங்க இப்ப பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறோம். அதனால நிச்சயமா வெற்றி பெறுவோம். இல்லை, பாஜக வளர்ந்து வர கட்சி தான், வளர்ந்து இருக்கிறது. எப்பவுமே பாஜக தொண்டர்கள் ஒரு தூய்மையான மனம் படைத்தவர்கள். அதனால கட்சி வளர்ந்திருக்கிறது, நிச்சயமா கட்சி பலமும் பெற்றிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு தொண்டர்களின் பலமும் தலைவர்களின் பலமும் காரணம், மரியாதைக்குரிய மோடி அவர்களின் பக்க பலமும் காரணம். அதாவது பிரதமர் அவர்கள் உடனே தொலைபேசியில தொடர்பு கொண்டு ராணுவ அமைச்சரை அனுப்பி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவங்களை அனுப்பி இதெல்லாம் பார்த்ததில்ல ஸ்டேட் டிசாஸ்டர், நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்டுன்னு இருக்கும். அதை வந்து நம்ம எதிர்கொள்ள வேண்டும். இப்ப பாண்டிச்சேரியில எனக்கு அந்த அனுபவம் இருக்கிறது. அதனால குற்றம் சாட்ட வேண்டுமே என்பதற்காக குற்றம் சாட்டுகிறார்களே தவிர, அப்படி பார்த்தா அண்ணன் ஸ்டாலின் தூத்துக்குடிக்கு எவ்வளவு மணி நேரம் போனாரு, எத்தனை இடத்துக்கு போனாரு, எத்தனை இடத்துல சுற்றுப்பயணம் செய்தாரு, இதெல்லாம் மக்கள் கேட்க மாட்டாங்களா? அதனால பிரதமர் தமிழக மக்களோடு அன்போடு இருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிவதை விட மக்கள் தெரிந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவரோட ஒவ்வொரு கூட்டத்திலும் அவ்வளவு கூட்ட மக்கள் வந்தாங்க. நம்ம கோயம்புத்தூர்ல மக்கள் வழிநெடுகில நின்று அவரை வரவேற்றார்கள். அதனால குற்றம் சாட்ட வேண்டும் என்று குற்றம் சாட்டுவார்கள். ஆனால் தமிழக மக்கள் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் மீது அபரிதமான பாசம் வைத்திருக்கிறார்கள் என்று அவரது ஒவ்வொரு பயணமும் காண்பிக்கிறது.
இதுக்கு எப்படி பதில்?
இல்ல, நான் இப்போ இந்த தேர்தல் மூடுல இருக்கிறதுனால அதை பத்தி பதில் சொல்ல வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப தமிழகத்துல பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக இந்த போதைப் பொருள்ன்றது ரொம்ப பெரிய விவகாரமா எடுத்துங்க. ஜாபர் சாதிக் ரொம்ப பெரிய விவகாரமா இருக்கு.
ஆமா ஆமா,
இதை இப்ப பாஜக அரசு வந்து எந்த அளவுக்கு அதை கட்டுப்படுத்த, ஏன்னா இது தொடர்ந்து ரொம்ப பேசப்பட்டு வந்த விவகாரம்.
இல்ல நிச்சயமா இல்ல இது போதை வந்து நிச்சயமா கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா இளைஞர்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். ஏதோ குஜராத்ல பிடிபடலையா, அங்க பிடிபடலையா, இங்க பிடிபடலையா நீங்க கேட்டுட்டே இருக்கீங்க. தமிழக மாணவர்கள் அப்படி பார்த்தா குஜராத்ல பிடிச்சாங்க, நீங்க பிடிச்சீங்களான்றதான் இது. அதனால போதைப் பொருள் இன்னும் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டும். ஒரு போதைப் பொருள் கடத்துபவரே அந்த கட்சியோட நிர்வாகியா இருந்து, கூட்டணி கட்சியோட அவரோட தம்பி கூட்டணி கட்சியோட நிர்வாகியா இருந்து எந்த அளவிற்கு நீங்கள் குலாவி இருக்கிறீர்கள் என்று மக்களுக்கு புரிகிறது. ஆக அந்த அரசியல் பின்புலம் தான் இன்னும் அதிகமாக போதைப் பொருள் இங்கே வருவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதே மாதிரி தமிழகத்துல இப்ப இந்த சிஏ சட்டத்தை நாங்க கொண்டு வர விட மாட்டோம்னு சொல்றாங்க, அதுக்கு நீங்க
<laughs> அதாவது அதாவது அவர் வந்து சிஏஏ சட்டம் வந்து அவரால முடியாது. இப்ப எனக்கு சிரிப்பா வருது. மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சரே சொல்றாரு, உங்களுக்கு அதுல பிரச்சனை இல்லை. அப்ப நான் ஏன்ட வந்து அது உரிமையே இல்லை, ஆனா நான் தடுக்க மாட்டேன்னா என்ன பண்றது? அதனால இதுல வந்து என்னன்னா, தேர்தல் அறிக்கையை பார்த்தேன்னு சொன்னீங்கன்னா, இது வந்து ஒரு அதிகாரத்தை கையில் எடுக்கின்ற ஒரு தேர்தல் அறிக்கையா தான் தவிர மக்களுக்கு கொடுக்கறது தேர்தல் அறிக்கையா இருக்கல. இதுல எப்படின்னா ஒழிக்கும் தேர்தலா இருக்குது. நீட்டை ஒழிப்போம், சிஏஏ ஒழிப்போம், கவர்னரை ஒழிப்போம், எதையான ஆக்குங்க, எல்லாத்தையும் ஒழிச்சிட்டே இருந்தா என்ன பண்றது? அதனால இப்படி ஒழிக்கிறது மக்கள் மனதில் ஒலிக்காது. அதனால அண்ணன் ஸ்டாலின் கொஞ்சம் கவலைப்படதான் செய்யணுன்றது எனது கருத்து.
உங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி நீங்க?
இப்ப ஆரம்பிச்சிட்டேன்ல, இப்படிதான் இருக்கும்.
மலரும் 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 மலரும்.